தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் தன்னெழுச்சியாக விழிப்புணர்வு பெற்று அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகரும் நகர்ந்து கொண்டிருப்பதை ஏற்கனவே அதிகாரத்தில் இருப்பவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஐயா விடுதலை போராட்ட வீரர் சுந்தரலிங்க குடும்பனாருக்கு வந்து ஒரு போக்குவரத்து கழகம் உருவாக்குறது தமிழ்நாடு அரசாங்கம். உடனேயே சுந்தரலிங்கம் பெயர் தாங்கிய பேருந்துகள் எங்கள் கிராமங்களுக்கு வரக்கூடாது யார் சொல்றா? ஒரே ஒரு ஜாதிக்காரன் தான் சொல்றான். சுதந்திர போராட்ட வீரர் ஐயா இமானுவேல் சேகரனாருக்கு தமிழ்நாடு அரசாங்கம் மணிமண்டபம் அமைக்கிறது. ஐயோ அவருக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்றான். அது யாரு சொல்றா? ஒரே ஒரு ஜாதிக்காரன் தான் சொல்றான். அப்ப இங்க இருக்கிற தமிழ்நாடு அரசியல்ல இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளையும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சாதிக்காரன், அது குறிப்பா நான் சாதியே சொல்றேனே, மறவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இரண்டாம் நிலை தலைவர்களாக என்ன ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சு அந்த இரண்டாம் நிலை தலைவர்களாக அந்த இடத்தை